Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிரும், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி நேற்று கொடுத்ததுலேயே நமக்கு முந்தின நாள் கொடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பழைய வீடியோ பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தோம். அதாவது ரெண்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே மாதிரி எட்டாம் நம்பராக இருக்கணும் அல்லது மூணாம் நம்பராக இருக்கணும், இவ்வளோ தான் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. காரணம் என்னென்னா நம்ம எது எதிர்பார்க்குற நம்பர் அதுதான், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் எனக்கு எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதனால் நமக்கு நாலு நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா ட்ரா கிடையாது நமக்கு. அக்ஷயா ட்ரா வந்து நமக்கு இன்றைக்கி குடியரசு தினம், அதனால் நமக்கு ட்ரா கிடையாது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு அஞ்சு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய உங்களுக்கு வின் வின் கம்பெனியுடைய எட்நூற்றி ஆறாவது குழுக்கள் இருக்குது. சரிங்களா? இந்த எட்நூற்றி ஆறாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நாளை வந்து நமக்கு வின் வின் கம்பெனி வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஃபேவரபுளான ஒரு கம்பெனி. கண்டிப்பாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பருக்கு கிடச்சிரும். அது மாதிரி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. போன வாரமே நானூற்றி பதினாறுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி அதுக்கு முந்தின வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வின் வின் கம்பெனியில் நமக்கு வந்து என்ன ஆடினாங்க அப்படின்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு என்ன ஆடினாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி எட்டு, அதாவது நூற்றி எண்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அடுத்தது வந்து நமக்கு நானூற்றி பதினாறு அப்படின்னு ஆடினாங்க. சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது. அது என்னம்மா நம்பர்கள் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா மூணு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. நாளையோட நாலாவது ரிசல்ட்டு இருபத்தி ஏழாம் தேதி. சரிங்களா? இதில் என்னம்மா நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதில் வந்து குறிப்பாக பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க. நிறைய நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது, உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. வந்து பாருங்கள், ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் தான் பெண்டிங்கில் இல்லைன்னு நினச்சி அதில் ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துருச்சு. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இருபத்தி ஆறு. அதில் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. ரெண்டாம் நம்பரும் மறுபடியும் பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டு மூணு போர்டுமே பெண்டிங், இருபத்தி ஆறு, பதிமூணு, பதினாலுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ, பி சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரும் அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் பதினாறு, சி போர்டில் பதினேழு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் பன்னெண்டு. அப்போது எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பர், ரெண்டு அஞ்சு நாலுன்னு தான் நம்பர் இருக்குது. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி நாலுக்கு நமக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. போர்டு வைஸாகவும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சின்ன நம்பரு பேஸாகவும் நமக்கு ஆடுறதுக்கு, பெரிய நம்பர் பேஸ் ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் தான். பெரிய நம்பரில், சின்ன நம்பரில் இல்லை, பெரிய நம்பரில் எட்டாம் நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, அதையும் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, சி போர்டில் உங்களுக்கு நாலு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூ இருபத்தி மூணு, சி போர்டில் நாலு, அதே மாதிரி பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. இதில் வந்து ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவ்வளோ நம்பரும் நமக்கு எல்லா நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இது வரைக்கும் என்ன நம்பருங்க ஆடுனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரிங்களா? என்ன காரணம்னா ஒரு நம்பர் எடுக்கிறாங்க. இப்போ ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் எடுக்கிறாங்கன்னா ரெண்டாம் நம்பரை தொடர்ந்து எத்தனை வாட்டி எடுத்துக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு. சரிங்களா? நிறையா வாட்டி எடுத்துட்டாங்க, மூணு வாட்டி எடுத்துட்டாங்க. அது அடுத்தது அடுத்தது பாருங்கள். அடுத்தது வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நம்பரை வந்து ரெண்டு ரெண்டு டைம் மூணு மூணு டைம் வந்து நமக்கு இந்த வா சி போர்டை மட்டும் பாருங்களேன். சி போர்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்களேன். என்ன அடிங்க ஃபஸ்ட்டு ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஆறு ஒன்பது ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு எல்லாமே வந்து வந்த நம்பரே தான் வந்துச்சு தவிர சி போர்டில் எத்தனை நாள் பெண்டிங் பெ பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குது பாருங்கள். இருபத்தி ஒரு நாளாக ஒன்றாம் நம்பர் இருக்குது, இருபத்தி ஆறு நாளாக ரெண்டாம் நம்பர் இருக்குது, பதிமூணு நாளாக மூணாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் பாருங்கள், ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் பாருங்கள், பதினஞ்சு நாளாக ஏழாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து பதினெட்டு நாள் பன்னெண்டு நாளாக எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எதில் வச்சுருக்கிறாங்கன்னா உங்களுக்கு சி போர்டில் தான் வச்சுருக்கிறாங்க. பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா, ஏன்னா பெண்டிங் நம்பருக்கு தொடர்ந்து ஒரு அஞ்சாறு ட்ராவே ஒரு ஆறு ஏழு ட்ராவே வந்து என்ன ஆகுதுன்னா பெண்டிங் நம்பரே நமக்கு சரியாக வர எடுக்கலை. அதான் உண்மையான ரீசனு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஏ போர்டு எடுத்திங்கன்னா ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒரு பத்து நாளாகவும், ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ஆறு நாளாகவும், ஆறாம் நம்பர் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும், எட்டாம் நம்பர் வந்து ஒரு பதினாறு நாளாகவும், சி போர்டில் வந்து ஜீரோ ஏ போர்டில் வந்து ஜீரோ ஒரு பதிமூணு நாளாக, இத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஏ போர்டு வந்து பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அதிகமான பெண்டிங், கம்மியான பெண்டிங் இல்லை, அதிகமான பெண்டிங் நிற்கிது. அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். ஏ போர்டில் அஞ்சு. அதே மாதிரி தான் நமக்கு C board C board B போர்டில் நமக்கு அதே மெத்தட் தான். என்ன பாருங்கள், ஏ சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் எத்தனை ஒன்றா, அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் மூணு.
அடுத்து பன்னெண்டா ஒன்பதாம் நம்பர் வந்து நாலு. அப்போ நமக்கு நாலு வாட் நாலு போர்டுலேயுமே நமக்கு பி போர்டுலேயும் நிற்கிது பெண்டிங். பெண்டிங் இல்லாத நம்பருங்கிறதே கிடையாது. அப்போ பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம நேற்று என்னங்க ஆடினாங்க நம்பரு? இரநூத்தி ஐம்பத்தி நாலு இதுதான் ஆடினாங்க. இந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர். எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடணும். ரெண்டுக்கு எட்டு ஒன்று, அடுத்து வந்து அஞ்சுக்கு எட்டு, அடுத்து வந்து நாலுக்கு எட்டு, செமையாக வரும். இந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ரெண்டுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது. உங்கள் கணக்கில் எட்டாம் நம்பர் வருதான் பாருங்க. எட்டாம் நம்பர் நமக்கு மூணு போர்டு பெண்டிங், பதினாறு பதினேழு பன்னெண்டு மூணு போர்டுமே பெண்டிங்கு. அப்போ நமக்கு ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோம்? அடுத்து வந்து நாலாம் நம்பர் கொடுக்குறோம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆனால் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலு ரெண்டுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு நாலு. அப்போ நாலாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்களா, ரெண்டுக்கு ஒன்றுன்னு வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு அஞ்சுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று. அப்போ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த நம்பருக்குள்ளே மேக்ஸிமம் வந்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதனால் நம்ம நம்ம ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர், செகண்டு நாலாம் நம்பர், அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நமக்கு அடுத்தது வந்து நமக்கு என்ன வரணும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான ஃபேஸ். ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கு? அதுவும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்தாத ரெண்டு போர்டு பெண்டிங். நாளையோட பேர் சேர்த்தினா உங்களுக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குல்ல, அதையும் நம்ம கணக்கில் இப்போ ஆல்மோஸ்ட்டு பக்கம் ரெண்டு போர்டுக்கு பக்கமாக இருக்குது. அப்போ அதை எதிர்பார்க்குறோம். அப்போ திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம். அஞ்சுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு. அப்போ ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? மொத்தமாகவே ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு. அதே எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ரெண்டுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு. அதே தான் நாலாம் நம்பர் ரெண்டுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு நாலு, ஒன்று. ஓகேவா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று. அவ்வளோதான். செமையாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதே நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கணக்குலேயே வந்திருக்கு. அந்த கணக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். இதில் வந்து எட்டு நாலுங்கிறது வருது, ஒன்று ரெண்டுங்கிறது வருது. மொத்தமாக வந்து எப்போ எண்பத்தி நாலு பன்னெண்டு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் கண்டிப்பாக ரெண்டு நம்பருக்கான சோர்ஸுங்கிறது அதிகபட்சமாக இருக்கணும் அப்படின்னு தான் கணக்கு காமிக்கிது. உங்கள் கணக்கில் வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு வண்டி கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.